செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி அரசு தசைக்கால் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் தி. சினேகா, முதன்மை கல்வி அலுவலர் திருவளர்ச்செல்வி, செங்கல்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி அறிவியல் கண்காட்சியை துவக்கி வைத்தார்கள். முன்னதாக மாணவர்களிடம் உரையாடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் சினேகா, பள்ளியில் படிக்கும் வயதிலிருந்து தனக்கு அறிவியலில் மற்றும் சமூக அறிவியலில்தான் அதிக ஆர்வம் என்றும் அந்த துறையில்தான் கண்காட்சி வரும், அதில் நாம் திறமைகளை வெளிவரும் என்றும், தற்போது அதிக திறன் பெற்ற ஆசிரியர்கள் இருப்பதால் மாணவர்கள் அவர்களிடம் சிறப்பாக கல்வி கற்று மேன்மேலும் தங்கள் திறன்களை வளர்த்து விஞ்ஞானி போல உருவாக வேண்டும் என்று மாணவ மாணவிகளிடத்தில் உரையாடினார். பின்னர் கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ள கண்டுபிடிப்புகளை ஆர்வமுடன் பார்த்து அதன் விளக்கங்களை மாணவ மாணவிகளிடம் கேட்டறிந்தார். தென்னிந்திய அறிவியல் கண்காட்சியில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பள்ளியிலிருந்து 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். குறிப்பாக விபத்து நடந்த இடத்திலிருந்து உடனடியாக தகவல் தெரிவிக்க நவீனமயமாக்கப்பட்ட தலைக்கவசத்தை மாணவ மாணவிகள் தற்போது கண்டறிந்து இதனை முழுமையாக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் எனவும் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த தென்னிந்திய அறிவியல் கண்காட்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் ஸ்ரீ வித்யா, நகர்மன்ற துணைத் தலைவர் வழக்கறிஞர் லோகநாதன் உள்பட ஏராளமான மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், கல்வித்துறை அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாவட்டம் மாவட்ட அளவிலான தென்னிந்திய அறிவியல் கண்காட்சி 2000. மன்னியமோ வேந்தர்களிடம் மடிவளர்ந்த மகளே, தேனே கற்கண்டே நற்கனியே கண்ணே கண்மணியே அக்கட்புலம் சே தேவி தலையாய மரபு. அந்த வகையில் வந்திருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் மாண்புமிகு
அலுவலர் இடைநிலை கல்வி செங்கல்பட்டு மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை மதுராந்தகம் மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து வகை பள்ளியினுடைய.
வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம்.
எல்லா மாணவ மாணவியர்களுக்கும் அண்ட் குறிப்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள், மற்ற ஸ்கூல்லேருந்து இங்கே வந்திருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள்.
முதன்மை கல்வி அலுவலர் அவர்களும் ரிப்பன் வெட்டி முதல் அறையை, முதல் கண்காட்சி அறையை திறந்து வைத்தார்.
மேடம், இங்க பாருங்க மேடம். மேடம்.
மேடம் வாடா
அங்க அங்க போ, அங்க போ. அம்மா, அந்த பக்கம் போம்மா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ரொட்டேட் ஆகுதுல்ல மேம்?
ஓ, ரொட்டேஷன் ஆகும்போது மட்டும்தான் வரும்.
ஆக்சிடென்ட் அலர்ட் டிடெக்ஷன் ஹெல்மெட்டை வந்துட்டு நாங்கள் மேலும் கொண்டு வரணும்னு அரசு கேட்கிறோம். அது கொண்டு வரணும்னா நம்ம நிறைய உயிர்களை காப்பாற்றலாம்.